வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையிலும் வெள்ளியோட விலையிலும் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகம் தாக்கம் ஒரு சில நாட்களாகவே அதிகமாக இருக்கு. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கவில்லை. இதை மேற்கொண்டு ஊக்குவிக்கும் வண்ணமாக அமெரிக்க பங்குச்சந்தை அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வீடியோட முடியல தங்கம் வெள்ளியோட விலை சரிவுக்கு காரணங்களை பார்க்கலாம். வெள்ளியோட விலை மாதிரியே தங்கத்தோட விலையும் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி நூற்றி முப்பத்தைந்தா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே பதிமூன்றாயிரத்தி நூற்றி முப்பத்தைந்தா காணப்படுறதுல எட்டு கிராம் ஒரு லட்சத்து ஐயாயிரத்தி எண்பதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஒரு லட்சத்து ஐயாயிரத்தி எண்பதாகும். பத்து கிராம் ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து முன்னூத்தி ஐம்பதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி ஐம்பதா இருக்கு. தேவையில்ல நூறு கிராமோட விலை பதிமூன்று லட்சத்து பதிமூன்றாயிரத்து ஐநூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா பதிமூன்று லட்சத்து பதிமூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறதால இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஐயாயிரத்துல காணப்படுறது. மேற்கொண்டு ஒரு லட்சத்து ஏழாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரை இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழல்ல இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நாற்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா பன்னிரெண்டாயிரத்தி நாற்பதாம். சவரன் விலை தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபதாக காணப்படுறதுல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபதாயிரத்தி நானூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஒரு லட்சத்து இருபதாயிரத்தி நானூறாவும். நூறு கிராம் பன்னிரெண்டு லட்சத்து நான்காயிரமா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே பன்னிரெண்டு லட்சத்து நான்காயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்துல காணப்படுது. சவரன் விலையானது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபதா காணப்படுறது. அதிகபட்சமா தொண்ணூத்தி எட்டாயிரம் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி ஐநூறுல இருந்து குறைந்தபட்சமா தொண்ணூறாயிரம் இல்லை தொண்ணூத்தி ஓராயிரத்தி ஐநூறு அறுநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல நம்ம வந்து கொஞ்சம் குறைவான விலையில தங்கம் வாங்கலாம். நீங்க முடிவு எடுத்திருந்தீங்கன்னா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். இதோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி நாற்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா பத்தாயிரத்தி நாற்பதாம். சவரன் விலை எண்பதாயிரத்தி முன்னூத்தி இருபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா எண்பதாயிரத்தி முன்னூத்தி இருபதா நீடிக்கிறவல்ல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க விதவிதமாக கலர் கலராக தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து நானூறு ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஒரு லட்சத்து நானூறு ரூபாயாக காணப்படுது. இதே வேளையில நூறு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பத்து லட்சத்து நான்காயிரம் ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே பத்து லட்சத்து நான்காயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. அமெரிக்க பங்குச்சந்தையானது மேற்கொண்டு முப்பது புள்ளிகள் உயர்ந்து நமக்கு நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது புள்ளிகளை காணப்படுது. இது எந்த நேரத்திலையும் வரலாறு காணாத உச்சமா நாற்பத்தி எட்டாயிரம் புள்ளிகளை கடக்க வாய்ப்புகள் இருக்கு. இதே பார்த்தீங்கன்னா போன வருடத்துல முப்பத்தி ஆறாயிரம் முப்பத்தி ஏழாயிரம் புள்ளிகளை தான் அமெரிக்க பங்குச்சந்தையானது காணப்பட்டது. ஒரே வருடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சம ஏற்றத்துல காணப்படுது. எப்படி தங்கத்தோட விலை தலைகீழாக மாற்றம் அடைஞ்சிருக்கோ அதே போல பங்குச்சந்தைகளும் அதிகமாக ஏற்றம் அடைஞ்சிட்டு வருது. அதே போல பங்குச்சந்தைகள் ஏற்றம் அடைகிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் அமெரிக்க டாலரின் மதிப்பு தொண்ணூறு ரூபாய் இருபது பைசா அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தை தொற்றிருக்கு. இந்த வரலாற்று உச்சமானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு மேற்கொண்டு ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருக்க போகுது.